கருப்பா இருக்கிற யாரையும் மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள் உள்ளே அனுமதிப்பதே இல்லை. ஆண்கள் தான் பெண்களுக்கு அங்க அசைவுகளை நாட்டியமாக சொல்லிக் கொடுக்குறது. இதே முதல்ல தப்பு. பாலியல் ரீதியாக அந்த பயிற்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் மட்டும்தான் சான்றிதழோடு வெளியேற முடியும். இப்ப ஜெயில போட வேண்டியது யாருன்னா ரேவதி ராமகிருஷ்ணன் ஜெயில போடணும். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து சிறை பிடிச்சு அவங்க அலுவலகத்தில் சிறை வைக்கிறாங்க. உலகத்தில் எங்க நடக்குது கேள்விப்பட்டிருக்கான். அப்ப அந்த பெண்கள் எவ்வளவு தூரம் நீங்க பாதிக்கப்பட்டிருப்பான்னு பாருங்க. இந்த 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 வழக்கில் இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்பட்டு நீங்கள் தண்டனை கொடுக்கப்படவில்லை. ஏன்னா ப்ரூஃபே இல்லை. காப்பாற்றுற வேலை யார் செய்கிறா? கலாச்சார நிறுவனமே செய்யுது. மேல்தட்டு வர்க்கத்துக்காகவே நடத்துகிற இந்த கலாச்சாரா இழுத்து மூடப்பட வேண்டும். கலாச்சார மையம் அல்ல, கலாச்சார சீரழிவு மையம்.
TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த கலாக்ஷேத்ரா விஷயம் ஏற்கனவே ஏற்கனவே போன வருடம் கூட இந்த விவகாரம் பெரிதாக பேசப்பட்டு அங்க ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டாரு, ஹரிபத்மன் அப்படிங்கக்கூடிய ஒரு நபர். இப்போ திரும்பவும் இந்த விஷயத்துல அதே விவகாரத்துல பாலியல் தொல்லை விவகாரத்துல இன்னும் இரண்டு பெண்கள் கொடுத்த புகாரின் பேர்ல இப்போ ஒருத்தரை கைது செய்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
கலாச்சேத்திரா நிறுவனம் இது ஏறக்குறைய தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். அப்போது இது முழுக்க முழுக்க மேட்டுக்குடியை சார்ந்த பெண்களுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுப்பு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நடன பள்ளி.
நீங்க சொல்லும் போதே மேட்டுக்குடின்னு சொல்றீங்க, அப்ப சாதாரண மக்கள் அங்க போகவே முடியாது.
கருப்பா இருக்கிற உள்ளே போக முடியாது.
ம் ம்
கருப்பா இருக்கிற யாரையும் மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள் உள்ளே அனுமதிப்பதே இல்லை. பரதம் என்பது நீங்க மேட்டுக்குடியை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே சொந்தமான கலை. நீங்க கீழ் ஜாதிக்கு பரதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இது யார் சொல்றா?
ம்
மேட்டுக்குடி சார்ந்தவர்கள் சொல்கிறான். அப்போ இந்த கலாச்சேத்திரா நிறுவனத்தில் இதுவரை படித்ததில் பல ஆயிரம் பேர் படிச்சிருப்பாங்க. ஒருவராவது நீங்கள் தாழ்த்தப்பட்ட கிராமத்தை சேர்ந்த ஒரு தலித் பெண்மணி உள்ளே வந்து படிச்சுட்டு முழுமையாக பரதநாட்டியம் கற்றுக்கொண்டு அவங்க இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அளவுக்கு யாராவது இருக்காங்களான்னா இது யாருமே இல்லை.
யாருமே ஆங்கிலேயர்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க, ஆங்கிலேய பெண்மணிகளுக்கு, வட இந்திய பெண்ம பெண்மணிகளுக்கு அனுமதி இருக்குது.
ம்.
ஆனால் இங்கே தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு இங்கே அனுமதியே இல்லை. அவர்களுக்கு இந்த பரதம் நாட்டியம் என்பது, நடனக்கலை என்பது நீங்கள் அவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்கு மட்டும்தான். வேடிக்கை பார்ப்பது கூட அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு, எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு. நாரதகானா சபா சென்னையில் பத்து சபா இருக்குது. மேட்டுக்குடி சபா, மயிலாப்பூர் சபா, மாம்பழம் சபா. இந்த சபாவில் நீங்கள் அவாள் மட்டும்தான் இருப்பான். ஆ
வேடிக்கை பார்க்கறது கூட அப்ப அவங்களாதான் இருப்பாங்க.
ஆ ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு யார் நீங்களான வாங்க முடியுமா? ஆ சுதா ரகுடாமன் கலை நிகழ்ச்சினா ஐயாயிரம் ரூபா டிக்கெட் விற்கும். நல்லி குப்புசாமி தான் தலைமை தாங்குவார். நல்லி குப்புசாமி செட்டியார் தான் தலைமை தாங்குவார். மடிசார் மாமிகள் பூரா இருபத்தி ஐயாயிரம் ரூபா பட்டு புடவை கட்டினவங்க தான் உள்ள அனுமதிக்கப்படுவார்கள். எவ்வளவு? இருபத்தி ஐயாயிரம் ரூபா பட்டு புடவை கட்டியவர்கள் தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இதுதான் மேட்டுக்குடியை சார்ந்த. சரி, திருச்சியில் எங்கே நடக்குதா? நடக்காது. திருநெல்வேலியில் நடக்குமா? நடக்காது. ராமநாதபுரத்தில் நடக்குமா? நடக்காது. அங்கெல்லாம் சபாக்களே கிடையாது. அங்கெல்லாம் சபாக்களே கிடையாது. சாராய கடை, கள்ளுக்கடை தான் இருக்கு அங்கே. சபாக்கள் பூரா எங்கே இருக்கும்? சென்னையில் தான் இருக்கும். அது மயிலாப்பூரை ஒட்டி இருக்கும், மாம்பழத்தை ஒட்டி இருக்கும், இல்லைன்னா தேனாம்பேட்டை ஆழ்வார்பேட்டையை ஒட்டி இருக்கும். இதுதான் இந்த சபாக்களுடைய வரலாறு. அப்போது இது முழுக்க நடன நிகழ்ச்சிகளை, நாட்டிய நிகழ்ச்சிகளை, பரதத்தை கற்றுக் கொடுப்பதற்காக பல நாடுகளிலிருந்து வர்றாங்க. அப்படி வருகிறவர்கள் கேரளாவிலிருந்து வர்றாங்க, கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, ஆந்திரா, எல்லா பக்கம் இருந்து வராங்க. இது வந்து ஒரு நூறு ஏக்கராவில் மிக பிரம்மாண்டமான மத்திய அரசு ஸ்பான்சரில் நடக்குது.
ம்.
மத்திய அரசாங்கம் தான் இதில் கலாச்சார இயக்குனர் இயக்குனருக்கு கீழே அது வருது.
கலாச்சாரத்துறைக்கு. ம்.
இங்கு கேரளாவை சேர்ந்த யார் நீங்கள் கைது செய்யப்பட்ட ஹரிபத்மன், இன்னும் பல ஹரிபத்மன், அதே போல் Sheejith Krishna, ஆண்கள் தான் பெண்களுக்கு அங்க அசைவுகளை நாட்டியமாக சொல்லிக் கொடுக்கிறது. இதே முதல்ல தப்பு. பெண் கலைஞர்களை வைத்து பெண்களை உடல் அசைவுகளை உடம்பை தொடணும்னா பெண்கள் தான் இருக்கணும். டிரைவிங் கற்றுக் கொடுக்குறக்க பெண்ணுக்கு டிரை டிரைவிங்களுக்கு பெண் பயிற்சியாளர் தான் இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா பெண்கள் தான், மாணவர்கள் முழுக்க பெண்கள், ஆசிரியர் முழுக்க ஆண்கள்.
நீங்கள் குச்சிப்புடி, ப ப பரதம், இப்படி நிறைய ந நடனங்கள். அப்போ நீங்கள் இங்கே பாலியல் ரீதியாக அந்த பயிற்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் மட்டும்தான் தொடர்ந்து அவர்கள் முழுசாக கற்றுக்கொண்டு சான்றிதழோடு வெளியேற முடியும்.
ஆனா இதற்கு முன்னாடி அங்க படிக்கக்கூடிய மாணவர்களுமே நிறைய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. என்ன விஷயம்?
பெரும்பான்மையாக புகாரே மாணவிகள் தான் கொடுக்குறாங்க. இந்த மாணவிகள் மாணவிகள் வந்து அந்த ப பயிற்சியாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் அவர்கள் சான்றிதழ் பெற முடியாது. பல பேர் பாதியிலே விட்டு ஓடி போயிடுறாங்க.
ம்.
வெளிநாட்டு மாணவிகள், உள்ளூர் உள்ளூர் மாணவிகள்லாம் எங்கே போயிடுறாங்க? பாதியில் விட்டு ஓடிடுறாங்க. இப்போ இந்த இயக்குநராக இருக்கிற ரேவதி ராமச்சந்திரனுடைய அறை பூட்டப்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் அந்த அம்மாவை சிறை வைக்கிறாங்க. யார? இயக்குனரை. ஏன்னா இந்த இயக்குனர் ரேவதி ராமச்சந்திரன் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஹரி பத்மநாபனை வச்சு வெளியில் தனியார் அரசு சம்பளம், மத்திய அரசு சம்பளம் சம்பளம் வாங்கிட்டு இந்த ரேவதி ராமச்சந்திரன் என்ன பண்ணுறாங்க, வெளியில் ஒரு நடனப்பள்ளி நடத்துகிறாங்க.
ம்.
அந்த நடனப்பள்ளி சட்டவிரோதமாக யார் நடத்துகிறா? ஹரி பத்மன், Sheejith Krishna தான் அங்கே அரசு சம்பளம் இங்கே வாங்கிட்டு, எங்கே கலாச்சாரத்தில் வாங்கிட்டு தனியாக நடக்கிற நடனப்பள்ளியில் இவர்கள் தான் பயிற்சியாளர்.
ஆனா இந்த Sheejith Krishna இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டவர் வந்து இப்போதான் வந்து தனியா பயிற்சி பள்ளி வச்சிருக்காரு. முன்னாடி இருபத்தோரு வருஷமா அங்க வந்து வேலை பார்த்தாரு, இப்பதான் வந்து தனியா வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தானங்க ஐயா பேசப்படுது.
இல்லை, பேசப்படுகிறது பூராமே உண்மைக்கு மாறானது, பொய்யா பேசுகிறாங்க. நீங்கள் ரேவதி ராமச்சந்திரன் தனியாக நடத்துகிறாங்க, அந்த அம்மா எப்பவுமே நடத்துகிறாங்க.
இப்பவும் நடத்துறாங்களாங்க ஐயா?
நீங்கள் அங்கே இயக்குநராக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தனியாக ஒரு நடனப்பள்ளி நடத்துகிறாங்க. இந்த நடனப்பள்ளியை அரசுக்கு தெரியாமல் அரசு சம்பளம் வாங்கிட்டு இப்போ அந்த ஹரிப ஹரிபத்மன், Sheejith Krishna இவர்கள் தான் வெளியில் பயிற்சியாளர்.
ம்.
இங்கே குறைந்தபட்சம் லட்சக்கணக்கில் மாண மாணவிகள்கிட்ட வசூலிக்கப்படுது.
ஆனா இந்த Sheejith Krishna அவர்கள் வந்து வெளியில தனியா பள்ளி நடத்தும் போது கூட இது வந்து லாப நோக்கத்துக்காக இல்ல, கலையை வந்து மத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து இதை நாங்க பாக்குறோம். கலாச்சாரத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயமா தான் நாங்க இதை பாக்குறோம், லாப நோக்கத்துக்காக இல்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தானங்க ஐயா சொல்றாங்க.
திருடர்கள் பூரா அப்படித்தானே சொல்லுவான். திருடர்கள் பூராம அம்பானி கேட்டு என்ன சொல்கிறாரு? இந்த நாடு வளமாக இருக்கணும் என்பதற்காகத்தான் நான் தொழிற்சாலை கட்டுறேன், ஆயிரம் ஏக்கரை விவசாய நிலத்தை அழித்து நான் எதுக்கு ஃபேக்ட்ரி கட்டுறேன்? மக்கள் சுகமாக இருக்கிறது தான். யார் சொல்கிறா? அம்பானி அதானி அதானே சொல்கிறானுங்க. ஆ நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கலெக்டர் பொன்னையான்னு ஒருத்தர் இருந்தார். முப்போக விளைகிற நிலங்களை பூரா எதுக்கு பயனற்றதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. எதுக்கு? முப்போக விளையிற நிலமா மூணு போக விளையுது, அதை எதற்கும் பயனற்றது, தரிசு நிலம். யார்? கலெக்டர். முந்நூறு இரநூத்தம்பது ஏக்கராவுக்கு அப்படி என்ஓசி கொடுத்துருக்காரு. அவருக்கு ஏக்கராவுக்கு ஒரு லட்ச ரூபா போட்டு ஒரு மூணு கோடி ரூபா கொடுத்துருப்பானுங்க. கலெக்டரு அயோக்கிய அயோக்கியத்தனம் பண்ணுவது யாரு? மாவட்ட ஆட்சித்தலைவர். காஞ்சிபுரத்தில் ஏரிகள் மாவட்டம் தான் காஞ்சிபுரம். பல ஏரிகள் அழிக்கப்பட்டது. கேட்டால் என்ன என்ன சொல்லுவாங்க? இப்போ ஹரிபத்மனும் ரேவதி ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி தான் கலைகளை கற்றுக் கொடுக்குறோம். ஏமாற்றுக்காரர்களுடைய பாஷையே என்ன? கலைகளை கற்றுக் கொடுப்போம், மக்களை வாழ வைப்போம். இதுதான். பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. அப்போது இதை களவா ஸ்ரீ ஹரிபத்மன் களவா திருட்டுத்தனமாக நடனப்பள்ளி நடத்துகிற அனு அனுமதியை இந்த ரேவதி ராமச்சந்திரன் இயக்குனர் கொடுக்குறாங்க. இதற்காக அவன் அங்கே பாலியல் ரீதியாக எந்த பெண்களை பயன்படுத்தி கொண்டாலும் தட்டி கேட்கறது இல்லை, இவங்களே காப்பாற்றுறாங்க. இதுக்காக ஏன்னா வெளியில் அவன் நடன பள்ளியில் அங்கே வந்து பயிற்சியாளராக இருக்கான், டியூட்டராக இருக்கான்.
ம்.
அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பெண்கள் த புகார் கொடுத்தா நடக்கிறது இல்லை. விசாரணை கமிஷன் இவங்களே விசாரணை கமிஷன் போட்டு கடைசியில் விசாரணை நடவடிக்கையுடைய யார்கிட்ட வரும்? டைரக்டர்கிட்ட. டைரக்டரை கிழிச்சு வீசிடுறது. இதில் டைரக்டர் தான் கூட களவாணித்தனமாக இருக்கார யாரோட?
ம். தப்பு பண்றவங்க கூட.
ஆ அதாவது யாரும் முதல்ல ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போன ஹரிபத்மன் கூட அந்த அம்மா ஹரிபத்மன் கூடயும் இப்போ ஜெயிலுக்கு போன Sheejith Krishna கூடயும் அந்த அம்மா பணம் வாங்கிட்டு த களவாக பயிற்சி கொடுக்குது.
ம்.
லட்சக்கணக்கான ரூபா வருமானம் வருது, பல லட்ச ரூபா வருமானம் வருது. அப்போது இவர்கள் அந்த தைரியத்தில் தான் அந்த இரண்டு பேருமே இங்கே விருப்பப்பட்ட ப பெண்களை பாலியல் ரீதியாக பயன்ப பயன்படுத்திக்கிறான். அப்போது இதுக்கு விசாரணை கமிஷன் போட்டாலும் எங்கேயும் நடக்கிறது இல்லை. இதற்கு பிறகு என்னாச்சுன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து சிறைப்பிடிச்சு அவங்க அலுவலகத்தில் சிறை வைக்கிறாங்க, உள்ள வச்சு பூட்டிடுறாங்க. உலகத்தில் அப்படிங்க நடக்குது கேள்விப்பட்டிருக்கான். அப்போ அந்த பெண்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பான்னு பாருங்க. நடவடிக்கையே எடுக்கலை.
ம்.
இவன் இப்போ நடவடிக்கை எடுக்காத என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ரேவதி ரா ரேவதி ராமச்சந்திரனுடைய ஆசி அவர்களுக்கு இருக்கு. இந்த ஆசியோடு தான் அவன் இந்த பாலியல் வல்லுறவு பண்ணுறான்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் உடனே சஸ்பெண்ட் பண்ணி எப்போ அனுப்பிச்சிருக்க அந்த அம்மா. ஏன் சஸ்பெண்ட் பண்ண என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் பிளாக் நடன பள்ளி நடக்குது, களவாக நடக்குது. இதுக்காகத்தான் போடப்பட்ட விசாரணை குழு லத்திகா சரண், சோபா வர்த்தமான், கண்ணன், இது ஒரு டம்மி விசாரணை குழு.
வெறும் கண் துடைப்புக்காக மட்டும் வச்சிருக்காங்க.
ஆ ஏன்னா மக்களை ஏமாற்றணும்ல.
இவங்க தான் ஹரிபத்மனை வந்து குற்றவாளின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்களே.
இல்லை அவ்வளோ. அம்மா, போலீஸுக்கு எதுக்கு புகார் போகுது? காவல்துறைக்கு எதுக்கு புகார் போகுது? அதாவது நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க இப்போ மெயிலில் புகார் கொடுங்கங்கிறாங்க.
ம்.
பல நூற்றுக்கணக்கான புகார் வந்து விழுகுதே. ஆ நூற்றுக்கணக்கான புகார், பாதி பாதியிலே பாதி பேர் வெளியே போயிடுறாங்களே. ஆ அப்போ இந்த விசாரணை குழு என்ன பண்ணுது? ஆ மட்டை அடிக்குதா? இந்த இந்த விசாரணை குழு ரேவதி ராமகிருஷ்ணனுடைய டம்மி விசாரணை குழு.
ம்.
வெளிநாடு போன பெண்கள் பூராம கமிஷனருக்கு மெயில் அனுப்புகிறாங்க. இது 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 இதையும் இவர்கள் என்ன பண்ணுறாங்க? காவல்துறை, அதாவது இது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுள்ள ஒரு நிறுவனம்.
ம்.
அப்போ இதுக்குள்ள நடவடிக்கை எடுக்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு பயப்படுறான். ஸ்டேட் கவர்மெண்ட்டு பயப்படுறான். அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டு பயப்படுறான். டெல்லி அதிகாரத்திலிருந்து யாரும் செய்வதில்லை. இயக்குனரே வந்து தப்பான ஆள்களுக்கு ஆதரவாக இருக்கார். இப்போ மாணவிகளை யார் காப்பாற்றுவது? மாணவிகளை யார் காப்பாற்றுவது? அப்போ மாணவிகள் தான் சாலை மறியல் பண்ணுறாங்க. நடந்ததா? அப்போ எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கப்படலை, எங்கேயுமே நியாயம் கிடைக்கலன்னு தான் காம்பவுண்டு வெளியில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. வெளியில் வர்றாங்க, இயக்குனரை பூட்டி சிறை வைக்கிறாங்கம்மா. இது பெரிய வன்முறை. வன்முறை. அப்போ வன்முறையை தூண்டியது யாருன்னா இயக்குனர் தான்.
ம்.
இப்போ ஜெயிலில் போட வேண்டியது யாருன்னா ரேவதி ராமகிருஷ்ணன் ஜெயிலில் போடணும். அவங்க இப்போ போராட்டம் உக்கிரம் அடைஞ்ச பிறகு இந்த மாணவர் மாணவியெல்லாம் நாங்கள் வரவே மாட்டோம், எல்லாரும் வெளியே போகிறோம் சொன்ன பிறகு காவல்துறை உள்ளே போகுது. அது வரைக்கும் காவல்துறை ஏவல் துறையாக இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு உள்ளே போக வேண்டாம்னுச்சு. நீங்கள் ஐஐடிக்குள்ளே நிறைய மர்டர் நடக்குது. கிண்டியில் இருக்கிற ஐஐடியில் நிறையா கொலைகளே நடக்குது.
ம்.
ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு பொண்ணு தூக்கு தூக்கு மாட்டி செத்து போச்சு. அது தூக்கு மாட்டி செத்து போச்சா இல்லை அடித்து தொங்க விட்டாங்களா? அது வந்து அவாள் கட்டுப்பாடு இருக்கிற அங்கே யாரும் போக முடியாது.
ம்.
கிண்டி ஐஐடியில், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. அப்போ அதே போல் தான் அந்த கலாச்சேத்திரம். அது அது வந்து தொழில் தொழில் நுட்ப பல்கலைக்கழகம், இது நடன பல்கலைக்கழகம். இங்கே இது போன்ற புகார் நீங்கள் ப பத்து வருஷமாக வருதுங்கிறாங்க. பல புகார் மெயிலில் கொடுத்துட்டே இருக்காங்க, எந்த நடவடிக்கை இல்லை. ஒரு எல்லை கடந்து போய் பூட்டி சிறை வைப்பது, சாலை மறியல் பண்ணுவது. அப்பாவி மக்கள் க நீங்கள் பைப்பில் தண்ணி வராது, ஒரு மாதம் தண்ணிக்கு வந்து மக்கள் அலைவாங்க. வேறு வழியெல்லாம் என்ன பண்ணுவான்? சாலை மறியலுக்கு வருவான். அதே கதை தான் இந்த Kalakshetra நிறுவனத்தில் ஆண் பயிற்சியாளர்கள் அங்கே ப ப படிக்கிற மாணவிகளை முழுமையாக பாலியல் தொந்தரவு செய்து தாக்கு பிடிக்க முடியாமல் வேலையை விட்டே போகிறாங்க. இப்போ இந்த புகாரை ஒரு அஞ்சு வருஷம் முந்தி பத்து வருஷம் முந்தி நடந்த சம்பவத்துக்கு தான் புகார் இப்போ கொடுக்குறாங்க. ஏன்னா புகார் வாங்குறதுக்கே ஆள் இல்லை.
இப்போ என்னுடைய கேள்வி அடுத்த கேள்வி அதை நோக்கி தாங்க ஐயா இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு பேட்ச்ல படித்த ஒரு ரெண்டு பெண்கள் தான் வந்து இப்போ இந்த புகார் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல. எப்போவோ நடந்த சம்பவத்துக்கு இப்போ எதனாலங்க ஐயா இவ்வளோ லேட்டாக வந்து புகார் கொடுக்கணும்?
இல்லை, அன்னைக்கு புகார் கொடுத்தா எடுக்கலை, புகார் கொடுத்தா எடுக்கலை. எங்கெல்லாம் பக்கம் முட்டி பார்க்குறாங்க, யாரும் கேட்கல, அவர்களுக்கு ஆதரவாகவும் இருக்குது. இப்போ அது அளவுக்கு அதிகமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பித்த பிறகு பெண்கள் பூராமல் என்ன பண்ணுறாங்க, சக இந்த மாணவிகளை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி முன்னாள் மாணவிகள் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ படிக்கிற பெண்கள் வந்து புகார் கொடுத்து அவங்க வெளியில் போக முடியாது, தெருவுக்கு போக முடியாது. அப்போ இந்த மாணவிகளை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும், நம்மளும் இதே பாடு சிரமம் தானே பட்டோம், இவர் இவர்களுடைய கழுகு கண்ணுக்கு தப்பவே முடியாதுங்கிறாங்க அந்த பெண்கள். அப்போ இந்த பெண்களை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும்னா நம்ம புகார் கொடுத்தே ஆகணும்னு தான் இவர்களுக்காகத்தான் அவர்கள் களத்தில் இறங்குறாங்க. ஏன்னா அவர்களுமே எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க படிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க, சான்றிதழ் வாங்கிட்டு போயிட்டாங்க, பல சான்றிதழ் வாங்காமல் போயிட்டாங்க. அப்போ இந்த பெண்களுடைய நிலைமை அப்போ நம்ம இருந்து பொழுது நம்ம பட்ட பாடை விட பல மடங்கு துன்பப்படுறோம். நீங்கள் கைது செய்கிற அளவுக்கு காவல்துறை போகுதுன்னா சாட்சியங்கள் நிறைய இருக்குது, குற்றம் நடந்ததுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல பெண்கள் நீங்கள் பாலியல் ரீதியாக கெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியாமல் இந்த பெண்கள் போராட்டத்தினுடைய வீரிய வீரியத்தை குறைக்கணும்னா கைது பண்ணணும், கைது பண்ணணும். அப்போ அது அது அதனால தான் நீங்கள் ஹரிபத்மனையும் Sheejith Krishna ரெண்டு பேரையும் கைது செய்த பிறகு தான் இந்த செய்தி வெளி உலகத்துக்கு வருது. அப்போ இந்த மாணவிகள் எங்கே வர்றாங்க? சாலை மறியல் பண்ணுறாங்க, உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளிருப்பு போராட்டம், அப்புறம் முற்றுகை போராட்டம், அப்புறம் சாலை மறியல் போராட்டம். இந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குற தொழிலாளிக்கு நீங்கள் எந்த விதமான பண பலனும் கொடுக்க மாட்டான். நீங்கள் எட்டு மணி நேரம் வேலைக்கு சம்பளம் கொடுத்துட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குவான், கொத்தடிமையாக நடத்துவான். ஒரு கட்டத்தில் அத்தனை பேரும் பொங்கி எழுவான். இப்போ அதே கதை தான் கலாச்சாரத்தினால நடந்திருக்கு. இப்போ இதுக்கு என்ன தீர்வு? நீங்கள் அவனை ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலையே,
அதுல ஒருத்தர் தாங்க ஐயா இப்போ அங்கேருந்து வெளியில வந்துட்டாரு. இருபத்தொரு வருஷமா வேலை பார்த்தாரு, இப்போ அங்கேருந்து வந்து தான் தனியார் பள்ளி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவர் அங்க வேலை பார்க்கலையே.
இல்லை வேலை பார்க்கலைன்னா கூட நீங்கள் ரேவதி ராமகிருஷ்ணனுடைய பள்ளியை தான் அவர் நடத்துகிறார்.
அவருடைய சொந்த பள்ளி இல்லையா அது?
சொந்த பள்ளி கிடையாது. சொந்த பள்ளி நடத்துகிற அளவுக்கு அவருக்கு பெரிய பொருளாதார பின்னணியும் இல்லை. இதுக்கு முழுக்க ரேவதி ராமகிருஷ்ணன் தான் இந்த ப கலாச்சேத்ரா நிறுவனம் நிறுவனர் இருந்துட்டு இங்கே அட்மிஷன் போட வர்றவங்கள பூரா அங்கே தள்ளி விட்டுறது.
ம்.
நீங்கள் இப்போ இந்த இந்த கல்லூரி நடத்துகிற அளவுக்கு, இயக்குநராக நடத்துகிற அளவுக்கு இந்த பயிற்சியாளருக்கு தகுதி இல்லை. கலாச்சேத்ராவுக்கு வருகிறவர்களை தன்னுடைய தனியார் கல்லூரிக்கு பயிற்சிக்கு அனுப்புகிற வேலையை கலாச்சேத்ராவில் உட்கார்ந்து யார் பண்ணிட்டு இருக்கா?
அந்த இயக்குனர் பண்றாரு.
ரேவதி ராமன் இயக்குனர் தான். அப்போ இவரை தன்னுடைய கல்லூரி பயிற்சியாளர் தான் அந்த அம்மா வச்சிருக்கு. இதெல்லாம் போலீஸார் நீங்கள் புலனாய்வு பண்ணி சொல்ல செய்திகள். இந்த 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 வழக்கில் இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்பட்டு நீங்கள் தண்டனை கொடுக்கப்படவில்லை. ஏன்னா ப்ரூஃபே இல்லை. காப்பாற்றுற வேலை யார் செய்கிறா? கலாச்சார நிறுவனமே செய்யுது. பயிற்சியாளர்களை கா பயிற்சி கலாச்சார நிறுவனம் இயக்கணும் யாருக்கு ஆதரவாக இருக்கணும்? மாணவிகளுக்கு ஆதரவாக இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். இப்போ நிர்வாகம் யாருக்கு ஆதரவாக இருக்குது? நீங்கள் கெடுத்தவனுக்கு ஆதரவாக இருக்குது. அப்போ இந்த நிறுவனம் யாருக்கான நிறுவனம்? மாணவிகளுக்கான நிறுவனமா இல்லை அது பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்கிறவனுக்கான நிறுவனமா? ஆ இது இந்த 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 புகாரை பல பாதிக்கப்பட்ட முன்னாள் மாணவிகள், நீ கமிஷன் ஆஃபீஸுக்கு நூற்றுக்கணக்கான மெயில் வருது. ஆ இந்த மெயிலை பூரா கமிஷன் ஆஃபீஸ் எடுத்து கொண்டு வந்து எங்கே கொடுக்குறாங்க? கலாச்சாரத்தில் டைரக்டர் இவ்வளோ புகார் வந்திருக்கு, இந்த புகார் ஆதாரங்கள் அடிப்படையில் அத்தனை பேரையுமே கைது செய்யணும். முதல்ல இயக்குநரே கைது செய்யணும். அது அதன் பின்னாடி தான் தவிர்க்க முடியாமல் நீங்கள் யாராவது ஒருத்தர் கைது பண்ணிட்டு இந்த வழக்கை முடிச்சுக்குங்க. இப்போது இரண்டு பேரை இப்போ கைது செஞ்சுருக்காங்க, காவல்துறை கைது செய்திருக்காங்கன்னா இவர்கள் மீது எத்தனை புகார் வந்திருக்கும்?
ம்.
நீங்கள் இந்த புகாரை தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறவர்களை நீங்கள் புகார் வந்தால் உடனே கைது செஞ்சிடலாம். அரசு இது மத்திய அரசாங்க கீழ் வருகிற கலாச்சார இயக்குனர் கீழே அமைச்சர் கீழே வருகிற ஒரு நிறுவனம். நீங்கள் நூறு ஏக்கரா பெ பெசன்ட் நகரில் எத்தனை கோடிக்கு போகும்? மத்திய அரசாங்கத்துடைய நிலம், இலவச நிலம்.
இந்த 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 நிலத்தை நிலத்தினுடைய மதிப்பே இன்றைக்கி பல லட்சம் கோடிக்கு போகும், பல ஆயிரம் கோடிக்கு போகும். அப்போ இவ்வளவு மத்திய அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு கீழ்த்தட்டு பெண்களை அனுமதிப்பதில்லை, மேல்தட்டு வர்க்கத்துக்காகவே நடத்துகிற இந்த கலாச்சாத்திரா இழுத்து மூடப்பட வேண்டும். கலாச்சாத்திரா இயக்குனர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லா ஊழலுக்கான மூல காரணமே க கலாச்சேத்திரா இயக்குனர் தான். மாறி மாறி வர்றாங்க, யார் வந்தாலும் தனியாக ஒரு கல்லூரி நடத்திக்கிறாங்க. இங்கே அனுமதிக்க வர்றவர்களை அங்கே அனுப்பிச்சி விட்டுக்கிறது. முழுக்க இதில் ஒரு பெரிய விசாரணை கமிஷனே போட்டு, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் ஒன்று போட்டு இது விசாரித்து இயக்குனர் உட்பட அத்தனை பேரையுமே சிறையில் அடைத்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் இது போன்ற புகார்கள் வராது.
ஏற்கனவே இது மாதிரி தொடர்ந்து கலாக்ஷேத்ரா மேல இந்த பாலியல் ரீதியான புகார்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறமாக எதிர்காலத்திலையும் மாணவிகள் அங்க போய் சேர்ந்தா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சரியா இருக்கும் ஐயா?
இல்லைம்மா, அது புகார் சரி செய்யப்படும். நான் இது இந்த கைதோடு இந்த செயல் தொடராது அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் இந்த நம்பிக்கை அந்த மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பை தருமானா தரல. தொடர்ந்து இது மாதிரி புகார் தான்.
ம்.
ஏன்னா இயக்குனரே களவா பள்ளிக்கூடம் நடத்தும் போது அவன் என்ன பண்ணுவான்? தைரியம் வருமா வராதா? அப்போ இந்த குற்றத்துக்கான முகாந்திரம் எங்கன்னா இயக்குனர் அலுவலகத்திலிருந்தே உருவாகுது. இதெல்லாம் பத்து வருஷமாக இருபது வருஷம் நடந்த புகார். இருபது வருஷம் கழித்து தவிர்க்க முடியாமல் நீங்கள் கமிஷன் ஆஃபீஸுக்கு மெயில் மேல் மெயில் வந்த பிறகு நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களா, நாங்களே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணட்டுமா கேட்ட பிறகு பத்து பேர் ரிமாண்ட் பண்ணாங்க, ஒருத்தர் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அத்தனை பேர் மேலே புகார் இருக்குமா? இந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய கலாச்சார நிறுவனம் இதை ரசிச்சிட்டு இருக்கு. அப்போது இந்த கலாச்சாரத்திர நிறுவனம் மூடப்பட வேண்டியதா நடத்தப்பட வேண்டியதா என்பதை மக்களுடைய விருப்பத்துக்கு விட்டுருவோம்.
இவ்வளோ சம்பவங்கள் தொடர்ந்து அந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறப்போ மத்திய அரசு நீங்க சொன்ன மாதிரி கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து அவருடைய கவனத்துக்கு இது ஒரு தடவை கூட போகவே இல்லையாங்க ஐயா. அவர் ஏன் இதுல எதுவும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது மேட்டுக்குடியை பொறுத்தவரை நீங்கள் மயிலாப்பூர் அதிகார மையம் மிகப்பெரிய அதிகார மையம். யார் வந்தாலும் அந்த மயிலாப்பூர் அதிகார மையத்துக்குள்ளே, குருமூர்த்தி அதிகார மையத்துக்குள்ளே யாரும் வர முடியாது. இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. எத்தனை புகார் வந்தாலும் இந்த புகார் எங்கே இருக்கும்? தமிழ்நாட்டிலே முடித்து வைக்கப்படும், தமிழ்நாட்டிலேயே இது முடிவு காணப்படும். பத்து பேர் புகார்னா ஒருத்தர் கைது செய்து ஒன்பது பேரை காப்பாற்றிடுவோம். இதுதான் இப்போ கலாச்சாரத்தில் நடந்துட்டுருக்கிற கலாச்சார மையம் அல்ல, கலாச்சார சீரழிவு மையம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.